நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். பதினேழு ஆண்டுகளுக்கு பின் லாபம். நடப்பு நிதியாண்டின் மூன்றாவது காலாண்டில் இருநூற்றி அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய் நிகர லாபம் பி எஸ் என் எல் நிறுவனத்திற்கு கிடைத்துள்ளது. பதினேழு ஆண்டுகளுக்கு பின் காலாண்டு வருவாயில் இந்நிறுவனத்தால் லாபம் ஈட்டப்பட்டுள்ளது. கடந்த நிதியாண்டில் மூன்றாம் காலாண்டு ஒப்பிடும்போது செல்போன் சேவை வருவாய் பதினைந்து சதவிகிதம், ஃபைபர் இணைய சேவை வருவாய் பதினெட்டு சதவிகிதம், தொலைத்தொடர்பு கம்பி வழித்தட குத்தகை வருவாய் பதினான்கு சதவிகிதம் அதிகரித்துள்ளதாக தகவல். இந்தியா பிரிட்டன் இடையே கடந்த ஆண்டு கையெழுத்தான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் ஏப்ரல் மாதம் முதல் அமலுக்கு வரும் என தகவல். தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் இந்திய வேற்றுமை பொருட்களுக்கு பிரிட்டனில் முழு வரி விலக்கு கிடைக்க வழிவகை. இந்திய ரயில்வே உலகில் மிகப்பெரிய ரயில் நெட்வொர்க்கில் ஒன்றாக விளங்குகிறது. நாடு முழுவதும் தினமும் பத்தொன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட ரயில்கள் இயக்கப்படுகின்றன. சொகுசு ரயில்கள், அதிவேக விரைவு ரயில், சாதாரண முன்பதிவு இல்லாத ரயில், மெமோ ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. இதில் வந்தே பாரத் ரயில்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைத்து வருகிறது. படுக்கை வசதி வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயில்களும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. சென்னை டு டெல்லி இனி இருபத்தி நான்கு மணி நேரம்தான் வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரெடி. பயணிகள் குஷி. தொழில்நுட்பம் ஒரு வரம். இப்போது கோவில்களிலும் புதுமையான மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பூசாரிகளின் பணி சுமையை குறைக்கவும் பக்தர்களின் கூட்டத்தை ஒழுங்குபடுத்தவும் தீர்த்த விநியோக இயந்திரங்கள் கிடைக்க செய்யப்பட்டுள்ளன. பக்தர்கள் தங்கள் உள்ளங்கையை சென்சாரில் வைத்தவுடன் ஒரு குறிப்பிட்ட அளவு தீர்த்தம் எடுக்கப்படுகிறது. இந்த டிஜிட்டல் தீர்த்தம் தொடர்பான வீடியோ சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. சிவராத்திரி அன்று மட்டும் பூக்கும் குங்குளிய மலர். சிவபெருமானுக்கு மிகவும் உகந்தது குங்குளிய மலர். ஒசூர் அருகில் தேன்கனிக்கோட்டையில் உள்ள தேர்பெட்டா என்னும் மலைப்பகுதியில் வருடந்தோறும் சிவராத்திரியின் போது ஜலரி எனும் மரத்தில்தான் குங்குளிய பூக்கள் பூத்து குலுங்குகிறது. இந்த பூ மிகவும் அபூர்வ நறுமணம் கொண்டவை. இந்த பூவின் மணம் மூன்று கிலோமீட்டர் சுற்றளவிற்கு நறுமணம் வீசும். சிவராத்திரி மட்டும் பூக்கும் இந்த அதிசய பூக்களை காணவும் அதன் மணத்தை நுகரவும் சுற்றுலா பயணிகள் பெருமளவில் தேர்பெட்டா மலைப்பகுதிகளுக்கு வந்து செல்கின்றனர். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.